சிம்ம ராசி. சிம்மம் என்றாலே சீரும், சிம்மம் என்றாலே சிவந்த கண்கள், சிம்மம் என்றாலே திறமையை படைக்கும், சிம்மம் என்றாலே வேலையை வாங்கும், சிம்மம் என்றாலே வேலை செய்யாது, சிம்மம் என்றாலே அனைத்து அனைத்து விதமான திறமையும் நிர்வாகத்துக்கும் அதிகாரி. அவர் எங்கே இருக்கார்? உச்சம் பெற்றிருக்கார். மேசத்துல உச்சம் பெற்ற அதிகாரியா இருக்கார். அவருடைய நட்பு வீட்டுல உச்சம் பெற்றிருக்காரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த உச்சம் பெறதுல நிறைய வித்தியாசம் இருக்குது. சுக்கிரன் யார் வீட்டுல உச்சம்னு பாருங்க. சுக்கிரன் வில்லங்கம் பிடிச்ச வீட்டுல உச்சம், மீனத்துல உச்சம் இருக்காரு. அப்ப அவருக்கு அந்த வேல்யூ எவ்வளவு இருக்கும்னு பாருங்க. இப்ப சனி உச்சம் பெறாரு துலாம்ல, இது நியாயம். செவ்வாய் எங்க உச்சம் பெறாரு? சனி வீட்டுல உச்சம் பெறாரு, மகரத்துல உச்சம் பெறாரு. பாத்தீங்களா? அதே மாதிரி சுக்கிரன் எதிரிடை வீட்டுல உச்சம் பெறாரு. ஆனா சந்திரன் மட்டும் எப்படி இருக்காரு பாருங்க. சூப்பரான நட்சத்திர அதிபதி உள்ள சுக்கிரன்றது உச்சம் பெறாரு. சந்திரன் சுக்கிரன் வீட்டுல பகை வீட்டுல உச்சம் பெறாரு. ஆனா சூரியனுக்கு மட்டும் பாருங்க, யார் அவருடைய வீட்டிலேயே உச்சம் பெறாரு. அவருடைய வீடு தான் நெருப்பு வீடு தான், மகம் வீடு தான், மேச வீடு. அதான் காலபுருஷன். அப்ப அப்படிப்பட்ட சிம்மத்துக்கு இப்ப சனி சொன்னால் கொஞ்சம் பாதி. சனீஸ்வரன் என்ன செய்ய போறார்? அஷ்டமத்து சனி கடகத்தை விட உங்களுக்கு சிம்மத்துக்கு மிக குறைவு. அஷ்டமத்து சனி கடகத்தை விட சிம்மத்துக்கு மிக குறைவு. எனவே தயவு செய்து கொஞ்சம் நம்பி உங்களுடைய வேலைகளை அகலக்கால் வைக்காம குறைத்துக்கணும். அகலக்கால் வைக்காம குறைச்சுக்கணும். அப்படி குறைச்சிட்டு வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும். தேவையற்ற பேச்சு, தேவையற்ற வார்த்தை, தேவையற்ற தொழில், தேவையற்ற செலவுகள், அளவற்ற பேச்சுக்கள், தேவையற்ற அளவற்ற எதையுமே இருக்கக்கூடாது சிம்மராசி. அப்படி இருந்தா நீங்க இதை அப்படியே காப்பாத்தி கொண்டு வந்துடலாம். இந்த மேசராசிக்கு அஷ்டம தசை நீங்க கொண்டு வந்துடலாம். உங்க தசா புத்தியை பார்த்துக்கோங்க. இந்த பயிற்சியில உங்களுக்கு கண்டிப்பாக குரு உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பதினொன்னுல இருக்காரு. அப்ப ராசிக்கு பதினொன்னுல குரு உங்களுக்கு நல்லாவே வேலை செய்யும். ஏன்னா உங்க குரு வந்து அவர் என்னதான் இருந்தாலும் உங்க ராசிக்கு அஞ்சுக்கு எட்டுக்குரிய பதினொன்னுல இருக்கார். ஏற்கனவே பல முறை உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கிறார். குரு உங்களுடைய நட்பு கிரகம். அதனால கண்டிப்பா அந்த அஷ்டமத்தினுடைய தாக்கங்களை கண்டிப்பாக குறைக்கும். பொருளாதாரம், அரசியல் சாசனம், அரசியல் நிர்வாகம், சீர்திருத்தம், புரோகிதர்கள், கோயில் குருக்கள், சிவாச்சாரியார், உயர்நிலை பதவிக்கு உரியவர்கள், உயர்நிலை இருக்கக்கூடியவர்கள், வெளிநாட்டு ambassador, high society, executive of the post, the department of the executive of the post, இப்படிப்பட்ட வேலையெல்லாம் நீங்க செஞ்சு வந்தீங்கன்னா மிக அற்புதமாக இந்த ஆண்டு உங்களுக்கு அஷ்டம சனி விலகிவிடும். அஷ்டம சனி தாக்கம் குறையும். எனவே தயவு செய்து சிம்மராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு கொஞ்சம் மத்தியம பலனை கொடுக்கான்னு உங்க தசாபுத்தியை பார்த்துக்கங்க. பஞ்ச கீர்த்தனை, பஞ்ச புராணங்கள், பஞ்ச மூர்த்திகள் வழிபாடு, சிவபுராண வழிபாடு, சைவத்தில் இருக்கக்கூடிய அத்தனை குரு கவசங்கள், முருகனுடைய கவசங்கள் எல்லாத்தையும் பதிகம் பண்ணி பாராயணம் பண்ணி வீட்டுல உட்கார்ந்து ஓம் கம் கணபதியே நமகன்னு சொல்லு. முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. எல்லாமே சிறப்பா அமையும். தடை வராதுங்க, தடை வராது சார். செல்வம் வேண்டாம், கஷ்டம் இல்லாம இருந்தா போதும்.